வாக்யஜ்ஞேன கல்பதாம்.
பிதாஹமஸ்ய ஜகதः மாதா தாத்தா பிதாமகः வேத்யம் பவித்ரமோங்காரः ருக்ஸாமயஜுரேவ ச கதிர்பர்த்தா பிரபுः சாட்சி நிவாசः சரணம் சுஹ்ருத் பிரபவः பிரளயஸ்தானம் நிதானம் பீஜமவ்யயம் தபாம்யஹமஹம் வருஷம் நிகிருஹ்ணாம் யுத்ஸ்ருஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுஷ்ச சதசச்சாஹமர்ஜுன. அகம் அஸ்ய ஜகதா பிதா, இந்த உலகத்தை தோற்றுவித்தவன் நான்கிறார் சங்கராச்சாரியர். இதற்கு தந்தை நான், ஜனயிதா. அஸ்ய ஜகதா மாதா, தாயும் நானே. தாயும் ஆனவன் தந்தையும் ஆனவன். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, தந்தை தாய் ஆவானும். அதனால் மாதா பிதான, மாதான்னு சொன்னால் மெட்டீரியல் காசு, பிதான்னு சொன்னால் இன்டெலிஜென்ட் காசு, ரெண்டு அர்த்தமும் நான். தாத்தா பிதாமகா, தாத்தான்னு சொன்னால் எல்லோருக்கும் கர்ம பலனை கொடுக்கிறவன் நானே, தாத்தா. பிதாமகா பிது பிதா, பிதாமகான்னா அப்பாவோட அப்பா. பிதாமகனும் நான் தான். எல்லா அப்பாவுக்கும் அப்பா நான் தான், எல்லா அம்மாவுக்கும் அம்மா நான் தான். அது மாட்டு அம்மாவாக இருந்தாலும் சரி, எலி அம்மாவாக இருந்தாலும் சரி, புலி அம்மாவாக இருந்தாலும் சரி, அந்த அர்த்தத்தில் சொல்கிறது. நடப்பன ஊர்வன பரப்பன எல்லாத்தையும் சேர்த்து அண்டஜம் ஸ்வேதஜம் ஜராயுஜம் உத்பிஜம், எல்லா முட்டையிலேருந்து வந்தது, வேர்வையிலிருந்து வந்தது, கருவிலிருந்து வந்தது, பூமியை பொழந்துண்டு வந்திருக்கிறது. இத்தனை வகையான சிருஷ்டிக்கும் மாதா தாத்தா, மாதா பிதா பிதாமகா எல்லாம் நான் தான் அர்த்தம் சொல்கிறேன். சரி, அடுத்தது என்னதுன்னா வேத்தியம். வேத்தியம் அகம், வேத்தியம்னா அறியப்பட வேண்டியவன் நானே.
பவித்ரம், பவித்ரம்னு சொன்னால் தூய்மை, எல்லா வகையான தூய்மையும் நானே. தூய்மைப்படுத்துவதுன்னு அர்த்தம். தூய்மைன்னு அர்த்தம் இல்லை, தூய்மைக்கான கருவின்னு அர்த்தம். சுத்தி தூய்மைப்படுத்துபவன் நானே. ஓங்காரஹா, ஓங்காரஹனா ஓம், ஓங்காரமும் நானே. ரிக் சாம யஜுரேவச்ச, ரிக்கு சாம யஜுஹு சாங்கிறதுனால அதர்வணன்னு போட்டுக்கிறோம்னு ஒரு வியாக்கியானகர் சொல்கிறார். எல்லாம் இந்த சதுர்வேதங்களும் நானே, சதுர்வேதங்களும் நானே, சதுர்வேதங்களுடைய சாரமாகிய ஓம் என்கின்ற எழுத்தும் நானே, அதனால் தூய்மைப்படுத்துகின்ற சாதனமாக விளங்குபவனும் நானே, எல்லா சாஸ்திரங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே, இந்த படைப்பிற்கு தாய் தந்தை எல்லாம் நானே, சர்வம் அகமேவ. ஆக இந்த பேதம் ராகத்வேஷமெல்லாம் அறியாமையின் விளைவுகள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கதிஹி. கதிஹின்னா கர்மபலம், கர்ம பலனும் நானே. பர்த்தா, பர்த்தான்னா பாதுகாப்பவனும் நானே. பிரபு, எல்லோருக்கும் தலைவன் நான் தான், எல்லா லீடருக்கும் தலைவர்களுக்கெல்லாம் தலைவன் நானே. அப்புறம் அடுத்தது சாட்சி. ஒரு உயிர், ஒரு ஜீவன் இந்த சரீரத்தில் என்ன செய்கிறது, என்ன செய்யறதில்லை, என்ன செய்யக்கூடாத செய்கிறான், என்ன செய்ய வேண்டியதை செய்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டுருக்கிறவன் நான் தான், விட்னஸ்ஸுங்கிறார். சாட்சி அகமஸ்மி. அப்புறம் நிவாசகா. நிவாசகான்னா எல்லாவற்றுக்கும் இருப்பிடம் நானே, என்னை சார்ந்துதான் எல்லாம் இருக்கின்றன, எல்லோரும் இருக்கின்றார்கள். இருப்பிடமும் நானேன்னு அர்த்தம். எபோர்டு நான் அர்த்தம். இந்த பில்டிங் யாருன்னா நான்கிறார் அவர், நான் தான் அது அப்படிங்கிறார். அப்புறம் சரணம். சரணம்னு சொன்னால் துயரப்படுபவர்களுக்கு புகலிடமாக இருப்பவனும் நானே. ஆர்த்தானாம் பிரபன்னானாம் ஆர்த்திஹரா அஸ்மி, ஆர்த்தானாம் ஆர்த்திஹந்தாரம் அஸ்மி, துக்கப்படுகிறவர்களுக்கு துக்கத்தை போக்குகின்றவன் நானே. சுகிருத்து, சுகிருத்துன்னா யாரிடத்திலும் எந்த எதிர்பார்ப்பையும் எதிர்பார்க்காமல் நன்மை செய்வகின்ற நண்பனும் நானே. சுகிருத்து. அது யாரெல்லாம் இதெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் நான் அர்த்தம். இதெல்லாம் நினச்சிக்கோங்கிறார். இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறதெல்லாம் ஜஸ்ட் திங்கிங் ஃபார் காட், அவ்வளோதான். கடவுளை நினைப்பதற்கு இந்த சொற்கள் தியானத்திற்கு பயன்படுகின்றன. மனதை பக்குவப்படுத்துவதற்கு இவைகள் பெரும் உதவியாக இருக்கின்றன அப்படிங்கிறது தான் விஷயம். ஆஹ பிரபவஹா.
பிரபவஹன்னா தோற்றமும் நானே, பிரளயா ஒடுக்கமும் நானே, ஸ்தானம் ஸ்திதி இருப்பும் நானே. நடுவில் அது பிறந்துடுத்து சாக போகிறது. பிறப்பும் நானே, இறப்பும் நானே, வாழ்க்கையும் நானே. தோற்றமும் நானே, ஒடுக்கமும் நானே, வாழ்க்கையும் நானே. நிதானம். நிதானம்னா என்ன அர்த்தம்னா காலாந்தர உபபோக்கியம் பிராணினாம். அதாவது இந்த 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 உடம்புலேருந்து கிளம்பி போய் அடுத்த ஜென்மாவில் அனுபவிக்கிறதுக்கான சேர்த்து வச்சிருக்கிற புண்ணியங்கள்லாம் இருக்கே, அதாவது புண்ணியம் பாபம் எல்லாம், அதனால் ட்ரெஷரின்னு அர்த்தம். அதனால் நிதானம், நிதின்னெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, நிதி பொக்கிஷம் அப்படிங்கிறார். ஆக பொக்கிஷமும் நானே. காலப்போக்கில் அனுபவிக்கிறதுக்கு ஏதோ ஒரு டெபாசிட் பண்ணி வைக்கிறோம். இன்றைக்கி வந்து நீ வந்து நான் 7000 ரூபா போட்டேயானா அது 35 வருஷம் கழித்து இத்தனை லட்சமாக கிடைக்குங்கிறான் பாருங்கோ, அதுதான் நிதானம். என்னது ரெக்கரிங் டெபாசிட்டா? அது என்ன டெபாசிட்டோ தெரியாது நமக்கு அதெல்லாம். இப்படி போட்டால் அது கூடும், வட்டிக்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி, இப்படி யோசிச்சுட்டு இருப்பான், ஜென்மா போயிடும். நிதானம். அப்புறம் அடுத்தது என்னதுன்னா அவ்யயம் பீஜம். அவ்யயம் பீஜம்னா அழியாத வித்து. ஏற்கனவே சொல்லினேன், பீஜம் மாம் சர்வபூதானாம் வித்தி பார்த்த சனாதனம் புத்திர் புத்திமதாமஸ்மி தேஜஸ் தேஜஸ்வி நாமஹம். எல்லாம் படித்தோம் 7வது அத்தியாயத்தில். அதுவும் இங்கேயும் திரும்ப ரிப்பீட்டட் ஞாபகத்துக்காக. அவ்யயம் பீஜம். ஆக வளர்ச்சிக்கு காரணமான விதை நானே அப்படிங்கிறார் சங்கராச்சாரியர். பிரரோக காரணம், பிரரோக தர்மிணாம் பிரரோக காரணம் அவ்யயம். அதாவது வளர்ச்சியை உடையவைகளுக்கு வளர்ச்சிக்கு காரணமாக இருப்பவன்கிறார். வளர்ச்சியை உடையவைகளுக்கு வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிற பொருள், அது செடியாக இருக்கலாம், ஹியூமனாக இருக்கலாம், அது சைக்கலாஜிக்கல் க்ரோத்தாக இருக்கலாம், இமோஷனல் க்ரோத்தாக இருக்கலாம், அது வந்து செடி வளர்கிறதாக இருக்கலாம், ஃபிசிக்கல் க்ரோத்தாக இருக்கலாம், இன்டலெக்சுவல் க்ரோத்தாக இருக்கலாம். எல்லாத்தையும் சொல்கிறார். அவ்யயம் பீஜம்னா I am the real, I am the growth, அதாவது காஸ் ஆஃப் க்ரோத், வளர்ச்சிக்கு காரணம் நானே. வளர்ச்சிக்கு காரணம். விதை இல்லாமல் வளர்ச்சி உண்டோ? வளர்ச்சிக்கு காரணம் நானே. எல்லாம் சிந்திக்க வைக்கிறார். அவ்யயம்னா இதெல்லாம் லௌகிக விஷயங்கள் சிலதெல்லாம். அவ்வியம்னு சொன்னால் சம்சாரம், நீ ஞானம் அடையாத வரைக்கும் இது இருக்கும், இது சம்சாரம். அவ்வியம் பீஜம்னா அவ்வியம்னா சம்சார பீஜம்னு அர்த்தம். வளர்ச்சிங்கிறது சம்சாரமாக அசம்சாரமா சொல்லுங்க பார்ப்போம். வளர்ச்சின்னாலே ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம். க்ரோத்துன்னு சொன்னாலே அது என்ன க்ரோத்துன்னா உள்ளே வேறு ஏதோ க்ரோத்து வந்திருக்கு அப்படின்னா உடம்புக்குள்ளே என்ன, அது பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம். சம் எக்ஸ்ட்ரா க்ரோத்துங்கிறான். அது வளர வேண்டிய அளவுக்கு வளர்ந்தால் பரவாயில்ல, இங்கே இன்னொரு வளர் வந்ததுன்னா அது மாதிரி. ஆனால் இது இவர் சங்கராச்சாரிய சொல்கிறார், இதுக்கு எதுக்கு அவ்வியம்னு சொல்கிறீங்க, அழியாத வித்துன்னா. இவனுக்கு ஞானம் வரைக்கும் இது அழியாது, ஞானம் வந்துடுத்துனா இதுக்கு மதிப்பு இல்லை, அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறார். யாவது சம்சாரபாவித்வாத்து அவ்வியம் நகி அபீஜம் கிஞ்சித்து பிரரோஹித்தி, விதையில்லாத ஒன்று வளராது. நித்தியஞ்ச பிரரோக தரிசனாத்து பீஜசந்ததி ந வியேதி இது கம்யத்தே. பீஜ சந்ததிங்கிறார், ஒன்று முளைக்கிறது, அதுக்கு விதை இருக்குது, அது இன்னொன்று விழருது, அந்த விதை மரமாறுது, அது விதையாருது. இப்படி தான் நம்ம அப்பா அம்மா நான் நம்ம, நமக்கு அப்புறம் அடுத்தது அடுத்தது அதுலேருந்து இப்படி போயிட்டே இருக்கே. ஆக இப்படி தொடர்ந்து பீஜ சந்ததி அது அவ்வியம் பீஜம் இப்படிலாம் நினைக்க சொல்கிறார். ஜஸ்ட் எல்லாத்தையும் யோசிச்சு பார், என்ன பெரிய இந்திர இது என்ன ஈஸ்வர மகிமையா மாயா ஜாலமா, இல்லை ஈஸ்வர விபூதியா, இல்லை மாயா மகிமாவா, நீ எப்படி பார்க்குறியோ அதை பொறுத்து. யதா திருஷ்டி ததா பலம்.